இன்னைக்கு உங்க லைஃப்ல வந்து இன்னைக்கு தான் ஒரு கடைசி நாள். அப்ப இந்த கடைசி நாள்ல நீங்க வந்து யாருக்கு call பண்ணி பேச நினைப்பீங்க?
ஃபர்ஸ்ட் call பண்றது அப்பா.
அண்ணாக்கு தான் call பண்ணுவேன்.
call பண்ற அளவுக்கு இல்ல.
அண்ணா தான்.
இல்ல, எப்படியுமே மேக்ஸிமம் வந்து எல்லாமே சொல்ல போறது ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
கிங்ஸிக்கு தான் call பண்ணுவேன்.
இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் இந்த பெஸ்ட் கால்.
call பண்ண டைமுக்கு வந்து நிற்பாங்க, அதனால ஃப்ரெண்ட்ஸை பிடிக்கும்.
call பண்றதை விட கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இன்னைக்கு உங்க லைஃப்ல வந்து இன்னைக்கு தான் ஒரு கடைசி நாள். அப்ப இந்த கடைசி நாள்ல நீங்க வந்து யாருக்கு call பண்ணி பேச நினைப்பீங்க?
அண்ணாக்கு தான் call பண்ணுவேன். பிரேம் அண்ணா என்ன எனக்கு எவ்வளோ அண்ணா இருந்தாலும் கூட பிறந்தது ஒரு அண்ணா தான். அவர்கிட்ட நான் இது வரைக்கும் பேசினது இல்லை. ஒழுங்கா பேசி ஒரு டென் இயர்ஸ்க்கு மேல ஆகுது. கூட இருந்தாலுமே மிஸ் பண்றேன் அண்ணாவை. ஏன்னா இல்ல எல்லாரும் தங்கச்சி மேல பாசமா இருக்கல, அண்ணா என் கூட பாசமா இல்லைன்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருந்துட்டே இருக்குது.
ஃபர்ஸ்ட் call பண்றது அப்பா.
இருக்கும்போது அவரை புரிஞ்சுக்காம இப்ப இல்லாம போக போறோம், அந்த டைம்ல எப்படி இருக்கும் அப்படிங்கறத வெளிப்படுத்தி.
இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை.
அண்ணா தான். ஏன்னா நான் அண்ணா கூட சண்டை போட்டிருக்கேன், பேசுறது இல்லை. இப்போ அண்ணா கூட பெருசா பேச மாட்டேன். கொஞ்சம் பர்சனல் விஷயம்ல கொஞ்சம் ஆஷா ஏசிட்டாங்க, அதனால பேசுறது இல்லை. ஸோ அண்ணா, அதனால அண்ணா கிட்ட பேசுவேன்.
ஃப்ரெண்டு தான்.
இல்லை, எப்படியுமே மேக்ஸிமம் வந்து எல்லாமே சொல்ல போறது ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
எப்படியுமே லாஸ்ட் டேன்னு சொன்னா நான் வீட்டில் தானே இருக்க போறேன். அப்படினால இந்த ஃப்ரெண்ட்ஸை தான் நான் மிஸ் பண்ணுவேன். அதனால இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் இந்த பெஸ்ட் கால்.
கடைசியா வந்து எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் ஒன்றும் போயிடுவோன்னு.
friends எல்லாம் இன்னைக்கு தான் இவ்வளோ பேரும் எல்லாரையும் நான் மீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கான்டாக்ட் நம்பர் யாரோடையும் எங்கள்கிட்ட இல்லை. ஃப்ரெண்ட்ஸை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை, எங்க சரி போகணும்னு சொல்லி call பண்ணா வந்து காரணமே கேட்க மாட்டாங்க. எங்க போகணும் எதுக்கு போகணும்னு சொல்லி டைமும் பார்க்க மாட்டாங்க. call பண்ண டைமுக்கு வந்து நிற்பாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸை பிடிக்கும்.
அண்ணாட்ட என்ன சொல்லுவேன்னா, எப்பயும் அண்ணா வந்து ரொம்ப கண்டிப்பா இருப்பாங்க. பெருசா பாசத்தை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஓப்பனா என்கிட்ட பாசத்தை காட்டினாங்கன்னா எனக்கு அது போதும்.
அண்ணா இது வரைக்குமே அவரோட பெஸ்ட்ல வந்து அவரு அவரோட எண்ணத்துல அவரோட பெஸ்ட்ல வந்து அவர் மூவ் ஆகிக்கிட்டு தான் போறாரு. இதுக்கு மேலேயும் அவர் நல்ல ஒரு லெவலுக்கு போகணும். அது மட்டும்தான் அவரோட எய்ம் என்னவோ அதை நோக்கி அவர் போய்கிட்டே இருக்கணும். அது நான் எவ்வளவு தூரம் என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ண முடியுமோ அவர் கேட்காட்டியும் அதை நான் அதுக்கான வேலையை நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன் என்னோட சைட்ல இருந்து.
அண்ணா இருக்கும்போது அப்பாவுக்கு சுகமில்லாம போகும்போது நான் இருப்பேன். நான் இல்லாட்டி அவர் என்ன செய்வாரு அப்படிங்கிறதுக்காக.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே.
மது மதுசன் அவனை மிஸ் பண்ணேன்னு சொல்லுவேன் இந்த ஈவெண்ட்ல. அவன் இல்லை.
சொல்லியிருக்கிறேன். அண்ணா நான் பேச போனாலும் அண்ணா பேச பெருசாக பேச மாட்டார். எனக்கிட்ட ஏதாவது சொல்றதா இருந்தால் அம்மா கிட்ட சொல்லி சொல்லுவார். நான் அண்ணா கிட்ட டிரெக்டாக பேசணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன்.
அண்ணா வீட்டில் ஒரு ஒரே ஒரு அண்ணா மட்டும்தான் எனக்கு சொந்த அண்ணா. எனக்கு அண்ணா ஒன்று தான். நிறைய அண்ணா இருக்காங்க, இருந்தாலும் என்னோட அண்ணா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால
அவரோட பாசம் மட்டும்தான் எனக்கு வேணும், வேற எதுவும் நான் எதிர்பார்க்கல.
அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு.
அம்மா அப்பாவுக்கும் தெரியும் நான் எப்படி ஃப்ரெண்ட்ஸோட பழகுவேன்னு சொல்லி தெரியும். அதனால பிரச்சனை இல்லை.
ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வீட்டுல நானும் அப்பா அம்மா மூணு பேரும், அதனால எனக்கு செல்லமா வளர்த்துருக்காங்க. அதனால அப்பா ரொம்ப பிடிக்கும்.
நான் பேசுவேன், ஆனா அண்ணா வந்து என்னட்ட வந்து முகம் கொடுத்து பேச மாட்டாரு. அது மட்டும்தான்.
நான் இல்லாட்டி அவரும் ரொம்ப மிஸ் பண்ணுவாரு. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு மிஸ் பண்றேன்.
அண்ணாவுக்கு அண்ணா சந்தோஷப்படுற மாதிரி நான் இருக்கணும்.
கடவுள்கிட்ட தான் நான் பேச யோசிப்பேன். எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கு, இனியும் கொஞ்ச நாள் வளரணும். யாரும் எந்த ஒரு உயிர் சதமும் இல்லாம சீரான முறையில் நாங்கள் எப்படி செட் ஆகணும்னு கடவுள்கிட்ட தான் நான் பேசணும்னு ஆசைப்படுவேன்.
என்ன பேசுறது, எப்பயும் போல ஏதாவது சும்மா ஏதாவது பேசுவோம்.
கால் பண்றதை விட கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் முத.
மிஸ் பண்றது மட்டும்தான், வேற இல்லை. வேற என்ன இருக்கா? ஏன்னா அவங்க அதுக்கு பிறகு நான் இருக்க மாட்டேன் தானே, அவ்வளோதானே லைஃப்ல. அவங்ககிட்ட தான் கேட்கணும், நான் தான் இருக்க மாட்டேனே. இருக்க போறவங்ககிட்ட தான் கேட்கணும் என்ன என்ன மிஸ் பண்றாங்களா எப்படின்ட்டு.
அண்ணாவுக்கு நான் நல்லா படிக்கணும்னு ஆசை. நல்லா படித்து கவர்மெண்ட் வேலைக்கு அப்படி போகணுன்ட்டு ஆசை. அதனால அண்ணாவுக்காக அதை பண்ணலான் இருக்கேன்.